வணக்கம் வணக்கம் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் அடைக்கத்தம் பக்கத்தில் அம்லிசத்திரம் கிராமத்தில் உள்ள ஆற்று பக்கம் உள்ள ஒரு அதிசயமான பிள்ளையார் கோயில், கருத்தம் பிள்ளையார் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பிள்ளையார். அது என்ன பிள்ளையார் மாமா? அது
கருத்த கருத்தம் பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க சார், கருதம் பிள்ளையார்.
கருதம் பிள்ளையாராம்ல. அந்த காலத்தில் இங்கேருந்து குதிரை அங்கேருந்து வெளியிலேருந்து வாங்கி செஞ்சு வந்து இங்கே வச்சுருந்து சாமி கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போவா. அப்போல்லாம் பிள்ளையாரை வச்சு உருவம் பிடிச்சி இங்கே வைப்பா போல இருக்குது. வச்சுட்டு இங்கே வந்து சாமி எடுத்துகிட்டு போவாங்க.
இது விளைஞ்சது. இது
அதுவும் இல்லாமல் ஒரு ட்ரிப்பு ஒரு இங்கே பூஜை பண்ணக்கூடிய அவர் ஃபோன் பண்ணார், இந்த மாதிரி ஒரு சாமி இருக்குது அப்படின்னு. என்ன சாமின்னா, இல்லை ஒரு சாமி இருக்குது வாங்க அப்படின்னு. அப்போல்லாம் இருந்துச்சு. அந்த சாமியில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தலையாக வந்து வந்து மாறி மாறி போயிட்டு இருந்துச்சு. சிவன், பிரம்மா, விஷ்ணு, விநாயகர், இந்த மாதிரி ஒவ்வொரு தலைகளாக வந்து வந்து போய்க்கிட்டு இருந்துச்சு இதில். அப்போ என்னன்னு கேட்கும்போது, என்ன விநாயகர் சிலையா அப்படின்னா, ஆமாம் அப்படின்னாரு. அதுவும் இல்லாமல் அந்த விநாயகர் பார்த்திங்கன்னா தானாகவே மண்ணுக்குள்ளேருந்து முளைச்சி வருது. அவ்வளோ வெயில்லையும் அவ்வளோ மழையிலையும் சிதலம் அடையாமல் அப்படியே இருக்குதுல. வெறும் மண் தான். நாம் இது
இங்கே உள்ள இங்கே உள்ள மண்ணெல்லாம் இல்லையா, பாதாளத்தில் உள்ள மண்.
அதான் பாதாளத்தில் உள்ள மண். ஆனால் கடற்கரைக்கும் இதுக்கும் ஒரு கிலோமீட்ரு வருமா?
கூட மூணு கிலோமீட்டர்.
மூணு கிலோமீட்ரு கடல் கரைக்கும் இதுக்கும் நிறைய சிப்பியெல்லாம் இதில் இருக்குது. ஏன்னா ரொம்ப ஆழத்துலேருந்து வருது. ஏன்னா அந்த காலத்தில் ஏதோ ஒரு விண்கற்கள் இதில் விழுந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது எனக்கு.
இந்த ஜல்லியெல்லாம் வந்து அறநூறு ஆயிரம் அடிக்கு உள்ள கீழே உள்ளது.
அந்தளவுக்கு அந்த காலத்தில் கடலாக இங்கிட்டு இருந்ததா இல்லை அந்தளவுக்கு உள்ளேருந்து வருதா இருந்தில்ல. ஐநூறு அறநூறு அடி கீழேருந்து வரும் இந்த ஜல்லி, சுண்ணாம்பு ஜல்லி மாதிரி இருக்கும் இதில். அருமையான விநாயகர் பூமிக்குள்ளேருந்து தானாக முளைச்சி வரும். இதெல்லாம் ஒரு அதிசயமாக இருக்குது. இது யாரும் கொட்டாய் போட முடியல, போக முடியல. நம்ம தான் மெனக்கெட்டு இதை போடுறதுக்கு ஐடியா பண்ணணும். ஏன்னா உலகத்தில் எல்லாம் ஒன்று ஒன்றும் அதிசயமாக நடக்குது. இதெல்லாம் கால்லாம் இருக்குது பாருங்கள், கால் கால் மாதிரிலாம் வருது. முன்னாடியே இந்த முகமெல்லாம் நல்லா தெரிஞ்சு விநாயகர் தும்பி கை மாதிரிலாம் இந்த பூசாரி சொன்னார் நல்லா இருக்குது அப்படின்னு. இது கை, இதுதான் முகம், இங்கிட்டு ஒன்று இருக்கும். அது மாதிரி அருமையாக வருது.
இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் சல்லி, இது பின்னாடி முகப்பு வேறு. இதெல்லாம் சல்லி கடலில் இருக்கும்ல,
இந்த மண்ணெல்லாம் இங்கே உள்ள மண் இல்லையா?
சங்கு மண் இதெல்லாம்.
ஆயிரம் அடிக்கு கீழே உள்ள பூதாளத்தில் உள்ள மண்.
ம் அதான் ஆயிரம் அடி கீழே உள்ளதாக வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சல்லி மாதிரி வரும். இதெல்லாம் கல்.
அடுக்கு அடுக்கு தேன் அடுக்கு தேன் அடுக்கு மைக்கு இருக்கு பாருங்க.
ம் அவ்வளோ உறுதியாக இருக்குது கல்லெலாம்.
வெள்ளஞ்ச மைக்கு இருக்கு, வெள்ளஞ்ச அடுக்கு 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 அடுக்காக வெள்ளஞ்ச மைக்கு இருக்கு.
சிமெண்ட்டு போட்ட மாதிரி வருது. ஆனால் இங்கனையெல்லாம் மணல், சரியான மணல் தான் இங்கிட்டு. மணல், உப்பு மண். இந்த மணலில் இப்படி வருது அப்படின்னா எப்படி ஆச்சரியமாக இருக்குது. அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. எல்லாம் மணல் தான் இங்கிட்டலாம். ஆனால் கடற்கரையை ஒரு எல்லாமே எல்லாம் மணல் தானே. அது கொட்டாயை போடணும், யாரும் கொஞ்சம் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும். என்னத்த இந்த உலகத்தில் என்னென்ன அதிசயமெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பூமிக்குள்ள ஒன்றுமே இல்லை. யாரும் தூக்கி என்ன வைக்கலை, கல்லெல்லாம் அதெல்லாம் வைக்கலை எதுவுமே. அது சின்னமாக இருந்துச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. நல்ல ஒரு சிறப்பு பெற்ற கோயில் கருத்தம்பிள்ளையார். கருத்தம்பிள்ளையார்னா பூமியிலேருந்து தானாக முளைச்சி வர்றது. கருது எப்படி ஊனாக்கா எப்படி முளைச்சி வருதோ அதே மாதிரி இது கருதம்பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சாமி இருக்குது, அது அம்பாள். நல்லா வந்திருக்கேன் சாமி கூட.
கொட்டாய் போட்டு எடுத்தா
ம் கருதம்பிள்ளையார் யார் பிள்ளை யார் யாருன்னு இன்னும் தெரியல. பிள்ளை யார், யாருக்கு பிள்ளையார், யாருக்கு பிள்ளை?
இந்த மண்ணெல்லாம் வந்து இங்கே உள்ள மண் இல்லை. எவ்வளோ கரைஞ்சது, எவ்வளோ பெருசாக இருந்தது.
ம் அதான் மழையில் எல்லாம் கரைஞ்சிருச்சு. மாடு எல்லாமே வந்து இதில் வந்து உரசுதான்.
ம்
மாடுலாம் வந்து நிறையா இதில் உரசுது. உரசி உரசி அரைக்கிறது, மாட்டுக்கு அரைக்க போகும்போது இதில் வந்து உரசும் இருக்குது. அதில் கொஞ்சம் விண்ணப்பட்டுருக்கு. அதோட நல்லா இருந்துச்சு. முன்னாடிலாம் தும்பு கையெல்லாம் நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் கால் மாதிரி தெரியுது.
சீட்டி வாங்கிட்டா கூட
ம் இது கால் மாதிரி தெரியுது. நிறையா விண்ணப்பட்டுருக்கு. பார்த்திங்கன்னா நிறைய சிப்பிலாம் நிறையா இருக்கு வருது. இதெல்லாம் எங்கேருந்து வருது என்னென்னு தெரியல.
கரைஞ்சிருச்சு.
ஆ
எத்தனையோ அடுக்கு, இதெல்லாம் அடுக்கு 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 அடுக்காக ஒன்று சேர்ந்துருக்கு பாருங்க.
ம் ம் ம்
ம் எத்தனை அடுக்கு
முன்னாடி பார்த்ததை விட இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. முன்னாடி பார்த்தா சின்னதாக இருந்துச்சு.
அடுக்கி அடுக்கி அடுக்கு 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 அடுக்காக இருந்திருக்கு.
ம் மூடுங்க, கட்டுங்க துணியை.
நம்ம இப்படி போய் இதுவெல்லாம் வந்து.
வயித்தெரிச்ச கொடுமை இதுகெல்லாம் வந்து இப்படி கிடக்குது. ஒரு கொட்டாய் போடல போகல, இவ்வளோ சனங்கள் இருந்து ஒன்றும் பண்ண முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக யாராவது வசூல் பண்ணாலும் கொஞ்சம் கொட்டாய் போடலாம் இரும்பில். சின்னதாக போட்டால் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நிழலுக்கு தானே மாடு ஆடு எதுவும் வராமல் கவுந்து பண்ணிட்டோம்னா அப்புறம் நல்லாயிருக்கும். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.